தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வசனங்கள் மூன்று முதல் ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு பரிசேயர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். உங்களுள் ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகளுள் ஒன்று காணாமற் போனால், அவர் தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் பாலை நிலத்தில் விட்டுவிட்டு, காணாமற் போனதை கண்டுபிடிக்கும் வரை தேடிச் செல்ல மாட்டாரா? கண்டுபிடித்ததும் அவர் அதை மகிழ்ச்சியோடு தம் தோள்மேல் போட்டுக்கொள்வார். வீட்டுக்கு வந்து நண்பர்களையும் அண்டை வீட்டாரையும் அழைத்து, என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் காணாமற் போன என் ஆட்டை கண்டுபிடித்து விட்டேன் என்பார். அதுபோலவே மனம் மாற தேவையில்லா தொன்னூற்றொன்பது நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்குச் சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பனிரெண்டாம் வாரம் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்று நாம இயேசு கிறிஸ்துவனுடைய திரு இருதய பெருவிழா வந்து கொண்டாடுறோம். ஓகேங்களா? Sacred Heart of Jesus. Okay. So நம்ம இயேசு கிறிஸ்துவோட திரு இருதயம், அதாவது நம்ம எல்லாருடைய வீட்லேயுமே கண்டிப்பாக இயேசு கிறிஸ்துவனுடைய திரு இருதய ஆண்டவர் ஃபோட்டோ நம்ம கண்டிப்பாக வச்சுருப்போம். கரெக்டுங்களா? வச்சிருந்தா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? டெய்லி தொட்டு கும்பிடணும், ஜெபம் ஏதாவது திருடி ஆண்டவர் ஜெபம் சொல்லணும். ஓகேங்களா? அட்லீஸ்ட் பரலோகத்தில் இருக்கிற பிதாவை ஜெபம் சொல்லலாம், அதாவது விண்ணுலக தந்தையை ஜெபம் சொல்லலாம், இல்லை ஜெபமாலை ஒப்பு கொடுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்னதாக ஒரு விளக்கு எரிஞ்சிட்டு இருக்க மாதிரி நீங்கள் பண்ணலாம், லைட்டு. ஓகேங்களா? அப்பப்போ ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாவது நம்ம என்ன பண்ணலாம், விளக்கு ஏற்றி, அதாவது விளக்கு இல்லைன்னா இந்த மெழுகுவர்த்தி ஏற்றி ப்ரேயர் பண்ணலாம். ஓகேங்களா? அதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக திருஹிருதய ஆண்டவர் என்ன பண்ணுவார், நமக்கு அவருடைய இதயம் வந்து எவ்வளவு மென்மையானது, எவ்வளவு எத்தனை பாவிகளை வந்து மனம் மாற்றி இருக்கு. ஓகேங்களா? எத்தனை பேரோட கஷ்டங்களை அது போக்கியிருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த இதயத்தை வந்து நாம் இதயத்தை நோக்கி நம்ம மன்றாடும் போது கண்டிப்பாக இதயபூர்வமான ஒரு அமைதி, இதயபூர்வமான ஒரு குணம், ஒரு நலம் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுவதுமாக திருஹிருதய ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதம். அதில் இந்த நாளில் வந்து மிகப்பெரிய திருவிழா. ஸோ இந்த நாளை வந்து நாம் பயங்கரமாக திருஹிருதய ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம், வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்வோம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.